Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்துக்களே திரண்டு வாருங்கள். எதுக்குங்க? இந்துக்களை ஒன்று கூட்டத்துக்கு தான், ஒன்று கூட்டி சாதனை பண்றதுக்கு தான். என்ன சாதனைங்க? அதை தான் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக ரெண்டு விஷயம். நண்பர்கள் யாரையா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற விஷயங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்து கொண்டு போவை இருக்கிற விஷயங்கள் ஆதாரங்களை அடிப்படையில் அப்படியே மக்கள் பார்வைக்காக கொண்டு வரோன்றத டிஸ்க்ளைமருக்காக சொல்லிட்டே இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். முருகன் மாநாடு, சாரி, அப்புறம் திமுக நடத்தின முருகன் மாநாடு பட்டியலில் போய் சேர்ந்துடும். முருக பக்தர்கள் மாநாடு. என்ன பக்தி, என்ன ஆன்மீகம்! உலகத்துல இதை போல ஒரு ஆன்மீகம் கமழும் இடத்தை நம்ம பார்த்திருக்கவே முடியாது. அதை போன்ற ஒரு ஆன்மீகம் வழிகின்ற இடமாக அமைந்ததுதான் மதுரையில் 22ஆம் தேதி அன்று நடத்தப்பட்ட முருக பக்தர்கள் மாநாடு.
கந்த சஷ்டி கவசம். கந்தங்கிறது என்னங்க ஐயா? நம்முடைய தொப்புள் கொடி எங்க இருக்கோ அங்கே இருந்து 2 இன்ச் கீழே வந்தீங்கன்னா நாபி கமலம் இருக்குங்க.
இந்த முருக பக்தர்கள் மாநாடு குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம் விரிவாக. நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. சரி, ஒரு காணொலி தான் வெளியிட்டாச்சு, எதற்காக மறுபடியும் இந்த காணொலி? முருகா முருகா என்னங்க, ஒரு காணொலிக்குள்ள அடங்கக்கூடிய ஆன்மீகம் பக்தி அங்கது. முடிவல்ல ஆரம்பம். ஒரு காணொலி அல்ல, பல காணொலிகள் போகும் என்று அந்த காணொலியில் சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து இந்த காணொலி யாருங்க? அந்த முருக பக்தர்கள் மாநாடு, ஆன்மீகம் பக்தி. என்னப்பா அது? ஓனர் நீங்க இல்லையா? நீங்க இல்லைன்னா அப்புறம் வேற யார் ஓனரு? கூப்பிடுங்க உங்க ஓனரை, வந்திருக்கோம் இல்லைங்களா? யாருங்க? இந்து முன்னணி. ஏன்னா அவங்க தான் இந்த மாநாட்டை நடத்தினாங்க. பிஸ்கெட் ஜேபி கட்சி இந்த மாநாட்டை நடத்தலங்க, அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை என்று இந்த நிமிஷம் முட்டம் முதல் மேடையில முன் வரிசையில அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க உட்கார்ந்து பார்த்து ரசிச்சுட்டு ஒண்ணுங்கிறாங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று. இந்து முன்னணி தான் நடத்துறாங்க. அந்த காணொலி சொன்ன அதே டயலாக் தான். மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டுங்கிற ட்ரெஸ் எந்த இல்லை. அந்த மாதிரி இந்து முன்னணி தான் நடத்துறாங்க. ஆனா பாருங்க, அந்த மாநாடு நடப்பதற்கு பல நாட்களுக்கு முன்பாகவே இந்துக்களே அனைவரும் ஒன்று திரண்டு வாருங்கள், முருக பக்தர்களே ஓடி வாருங்கள் என்று பிஸ்கே ஜேபி கட்சி தான் பாருங்க போஸ்டர் ஒட்டிய மோடி அவர்கள் புகைப்படம் உட்பட எல்லாத்தையும் போட்டு பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் கூட்டுவாங்க கூட்டத்தை. ஒரு பக்கம் விளம்பரம் கொடுத்து இந்துக்களே திரண்டு வாருங்கள் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு என்று பிஸ்கெட் ஜேபி கட்சி அழைப்பு விடுப்பாங்க. இருந்தாலும் பாருங்க, மாப்பிள்ளை அவங்க தான், அவர் போட்டுங்கிற ட்ரெஸ் அதை பத்தி அவர் பேச மாட்டாங்க. இருக்கட்டும். அடுத்து இந்த பக்கம் வசூல் சொன்னாங்க இல்லைங்களா, ஓனர் நீ இல்லையாப்பா, வேற யார் ஓனரு கூப்பிடுப்பா, நாங்க யார் தெரியுமா, எங்கேருந்து வந்திருக்கோம் தெரியுமா, பிஸ்கெட் ஜேபி கட்சியிலேருந்து வந்திருக்கோம், மாவட்ட செயலாளர் நாங்கெல்லாம். முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது இல்லைங்களா? ஆமா நடக்குதுங்க. அதுல 300 வண்டி ஏற்பாடு பண்றோம். 300 வண்டியா? 300 வண்டிக்கே வாயப்படம் தான் எப்படிப்பா? அன்னதானம் பண்றோம். அதனால பாருங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு ஒரு அமௌண்ட்டை லம்பா தள்ளுங்க இந்த பக்கம்.
என்ன அப்படி யோசிக்கிறது?
அது ஒன்றும் புரியல.
சொல்றேன்,
ஆ சொல்லுங்க.
நான் பிஜேபியில இருந்து வரோம், பிஜேபியில இருந்து வரோம், பிஜேபியில இருந்து வரோம். பிஜேபி மாவட்ட செயலாளர் நான். இது முருகர் கோவில் மாநாடு, முருகன் பக்தர் மாநாடு மதுரையில் நடக்குது, சரிங்களா? பிஜேபி சார்பா 300 வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா, சரிங்களா? பிஜேபி சார்பா 300 வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா. அதனால மாவட்ட அளவில் கலெக்ஷன் உங்களால என்ன முடியுமோ பண்ணிட்டாங்க.
ஓனர் தான் இருக்காங்க.
நீங்க ஓனர் இல்லாம அவங்க யாரு?
ஓனர்
ஓனர் வெளியே போனா இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்க பேசுறோம்.
அவங்க வந்து
எப்போ வருவாரு?
சாயந்தரம் தான் வருவாங்க. சொல்லு.
ஆன்மீகத்துக்காக அந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்துறோம், இந்துக்களுக்காக நடத்துறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாநாட்டுக்காக வசூல் பண்ண போறாங்க. போற இடத்துல ஒரு பணிவா கேட்கணும் இல்லைங்களா? இந்த மாதிரி இங்க இருந்து வந்திருக்கோங்க, சாப்பாடு போட போறோங்க, வண்டி எல்லாம் அதுக்கு ஏற்பாடு பண்ண போறோங்க, அதனால உங்களால முடிஞ்ச தொகையை கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கோ அப்படின்ட்டு பணிவா கேட்கறது எப்படி இது? நாங்க பிஸ்கே ஜேபி கட்சியிலிருந்து வந்திருக்கோம்பா, 300 வண்டி முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோ, அன்னதானம் பண்ண போறோம், தொகையை விட்டுங்க, ஓனர் நான் இல்லைங்கோ அப்படின்னு அந்த கடைக்காரர் சொல்றாரு. எது ஓனர் நீ இல்லையா? அப்ப நீ இல்லைன்னா ஓனர் வேற யாரு? கூப்பிடுங்க உங்க ஓனரை, நான் அது வரைக்கும் வெயிட் பண்றேன்ட்டு அந்த அம்மா எவ்வளவு அதிகார தோணையில கேட்க வந்தது பாருங்க. டொனேஷன் முடிஞ்ச வரைக்கும் 5ஓ 10ஓ கொடுங்கன்னு கேட்க வந்த அந்த இடத்துல எவ்வளவு அதிகாரம் பாருங்க.
நாலு நாளைக்கு கிடைக்கும், அப்புறம் கால் இருக்கும், அங்கே வச்சு இருக்கும், அது தோஷம் வரும். நான் பார்த்துட்டேன், அவ்வளோதான் உங்க கையில் திருப்பி கொடுத்தேன்.
நீங்க உங்களுக்கு கொடுக்குறது அந்த கடை ஓனர் யாருங்க?
கடை வந்து வெளியே போயிருக்காங்க, சாயந்தரம் தான் வருவாங்க.
திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்த கும்பல் அந்த கடையில போயிட்டு இந்த மாதிரி டொனேஷனுக்காக அடாவடித்தனம் பண்ணது சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிருக்கு வித் ஆடியோவோட. அந்த ஃபுட்டேஜ் தான் இப்ப நம்ம பார்த்துன்னு. அந்த அம்மா மேக்சிமம் என்னென்னவோ உருட்டி மிரட்டி ட்ரை பண்றாங்க, எப்படியாவது அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு தொகையை வாங்கி போயிடலான்ட்டு. அவர் அசரலையே நகரலையே. கடைசியில ஒரு கட்டத்துக்கு மேல பருத்தி வீரன் சீன் இருக்கு இல்லைங்களா, பருத்தி வீரன் படத்தோட சீன் ரேஞ்சில் போயிடுச்சு. என்னையா கொஞ்சமாவது பெரிய மனுஷன்ற மரியாதை வேணாமையா, ஏதோ பாருங்க ஒரு கட்சியில இருந்து வந்திருக்கோம்,
தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் இது பண்ண கூடாது. ஒரு சேடுனா ஒரு மதிச்சு ஒரு கடையில வந்தா நீ நோட்டீஸா திருப்பி கொடுக்குற, ஒரு பிஜேபில இருந்து சாப்பிட்ட வர சொல்ற, நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுனீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
ஆ நோ,
வேற வழியெல்லாம் போகும்போது அப்படியா பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் உங்க ஓனர் யான்றதை பாக்குறேன், ஈவினிங் வரேன் நானு, எடுத்து வைங்க தொகையை அப்படின்ட்டு கத்திட்டு போறாங்க அந்த அம்மா.
நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா பேசல. இல்லைப்பா, ஈவினிங் பார்த்துக்கலாம்.
ஈவினிங் வர வேணும், அதுதான் எல்லாருமே வந்துருவோம். அப்படியே திருப்பி தப்பா இருக்குது.
அன்னதானம் என்பது உண்மையிலேயே ஒரு சிறந்த தானம். வரவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு பசி ஆற்றுகின்ற அந்த தானம் ஒரு சிறந்த தானம், யாரும் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனா பாருங்க, அன்னதானம் பண்ணணும்னு சொன்னா சொந்த கை காசை போட்டு பண்ணணும். இந்துக்களே திரண்டு வாருங்கள் அப்படின்னு கத்துறாங்க இல்லைங்களா? இந்துக்கு மட்டும் நாட்டுல ஏதோ ஸ்பெஷலா எல்லாத்துக்கும் வந்து சிறப்பு சலுகை கொடுக்குற மாதிரி இந்துக்களே வாங்க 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 வாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ அந்த கடையில போயிட்டு மிரட்டுறாங்க இல்லைங்களா? யார் யா ஓனரு? நீ ஓனர் எல்லாம் வேற யாரு? வெயிட் பண்றேன், கூப்பிடு ஓனரை, சாயங்காலம் வர எடுத்து வைன்னு மிரட்டுறாங்க இல்லைங்களா? இப்போ அந்த கடைக்காரர் ஒரு இந்து இல்லைங்களா? அன்னதானம் பண்றோம், 300 வண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம், துட்டு கொடுங்கன்னு சொல்லி கடை கடையா இப்படி அடாவடித்தனம் பண்ணி வசூல் செய்வதற்கு பதிலாக ஸ்பாட்டு வள்ளல், பாரி வள்ளல், கொடை வள்ளல் தான் உங்க கட்சிக்குள்ள இப்போதைக்கு கரண்ட் 4 கோடியார் அவர்கள் தலைவராக வந்திருக்காரு, அவர்கிட்ட சொல்லலாமே. சிஎஸ்ஆர் ஃபண்ட் இருக்கு இல்லைங்களா? சிஎஸ்ஆர் ஃபண்டு அதை வாரி வழங்குவாரு. ஹிந்து முன்னணி தான் முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தினாங்க, பிஸ்கே ஜேபி கட்சி நடத்தலங்க. பிஸ்கே ஜேபி கட்சிக்கும் அந்த மாநாட்டுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற அந்த மாநாட்டு மேடையில பாருங்க, ஒட்டுமொத்தமாகவே பிஸ்கே ஜேபி கட்சியோட இன்னாள் தலைவர், முன்னாள் தலைவர், அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் முழுக்க முழுக்க ஒன்று இருந்தாங்க. அது போதாதுன்ட்டு பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிற அஇஅதிமுகவை சேர்ந்த நிறைய அமைச்சர்கள், சாரி முன்னாள் அமைச்சர்கள் ஃப்ரண்ட் மேடையில திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லி போடப்பட்ட வீடியோவை ரசிச்சு ரசிச்சு பார்த்து மெய் மறந்து போயிட்டு கைத்தட்டி உட்கார்ந்திருந்தாங்க. அது குறித்து ஏற்கனவே அந்த காணொலியில் நம்ம கேட்டிருந்தோம். பிஸ்கே ஜேபி கட்சி அந்த மாநாடு நடத்தல இல்லைங்களா? இந்து முன்னணி தான் நடத்துறாங்க. அப்ப இந்து முன்னணி மாநாட்டில் திராவிடத்தை ஒழிப்போம், அறிஞர் அண்ணாவை அதர்மம், நாத்திக மேகம், நாத்திக நரிகள்னு சொல்ற அந்த வீடியோவை எதற்காக ரசிச்சு பார்த்து உட்கார்ந்திருந்தீங்க? எந்திரிச்சு வர வேண்டியதுன்னா என்னையா திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லி எங்களை உட்கார வச்சு நீங்க இந்த மாதிரி பண்ணிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஏன் எந்திரிச்சு வராம பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க நடத்தாத அந்த மாநாட்டில் எதற்காக அவங்க கூட கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் திராவிடத்தை ஒழிப்போம்னு சொன்ன வீடியோவை, இந்து முன்னணி போட்ட அந்த வீடியோவை எதற்காக ரசிச்சு பார்த்தீங்கன்ட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க கேட்டுங்கிறாங்க. இந்த நிமிஷம் மட்டும் பாருங்க, முறையான ப்ராப்பரான எந்த ஒரு நியாயமான பதில ஆளுமை உட்பட அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க கொடுக்கல. சப்பக்கட்டு கட்டி என்னென்னமோ பாருங்க, தப்பிக்கிறதுக்கு பிளான் தான் பண்றாங்களே தவிர நியாயமான பதில் சொல்லல. எதுக்காக அங்க உட்கார்ந்திருந்தாங்கன்ட்டு. அப்ப அதிமுகவே ஒட்டுமொத்த உண்மையை போட்டு உடைத்து விட்டார்கள். இந்து முன்னணிக்கும் இந்த மாநாட்டுக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க. ஜஸ்ட் அது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் லேபிள தான் அந்த பேரை யூஸ் பண்ணி பிஸ்கே ஜேபி கட்சி தான் தலைமை தாங்கி இந்த மாநாட்டை நடத்தினாங்கன்ட்டு. அதற்கு உதாரணம் தான் போஸ்டர் ஒரு பக்கம் ஒட்டி இந்துக்களே திரண்டு வாருங்கள் என்று பல நாட்களுக்கு முன்பாகவே கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதைத் தொடர்ந்து பிஸ்கே ஜேபி கட்சி நடத்தாத ஒரு மாநாட்டுக்கு எதற்காக பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க கடகடையா போட்டு மிரட்டி வசூல் பண்ணணும்? இப்ப புரியுதுங்களா? திராவிடத்தை ஒழிப்போம் என்று ஒளிபரப்பு செய்த அந்த வீடியோவை எதற்காக அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் எதுவுமே பேசாம எந்திரிச்சு கூட வராம சீட்ல கம்மு போட்டுக்கின்னு, உட்கார்ற சீட்ல சொல்றோங்க, உட்கார்ற சீட்ல கம்மு போட்டுக்கின்னு வாயில பிளாஸ்டரி ஓட்டிட்டு அமைதியா உட்காந்து பார்த்தாங்கன்ட்டு பிஸ்கே ஜேபி கட்சி தான் பாருங்க அந்த மாநாட்டை எடுத்து முழுக்க முழுக்க நடத்தினாங்கன்ட்டு இப்பதான் பாருங்க ஒவ்வொரு ஆதாரமாக ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒட்டுமொத்தமா வெளியாயினுக்குது. இப்போ பிஸ்கே ஜேபி கட்சி மாநாட்டை நடத்துறாங்க இல்லைங்களா, நடத்திட்டு போங்க. அதுக்கே இந்து முன்னணின்ற பேர்ல போய் பேசணுங்க. அதே மாதிரி பிஸ்கே ஜேபி கட்சி கிட்ட இல்லாத காசா, பிஸ்கே ஜேபி கட்சியில இல்லாத சொத்துக்களா? இப்பதான் பாருங்க, 5000 10,000 கிடையாதுங்க, சும்மா கோடி கணக்குல. அதுவும் 1 கோடி 2 கோடி 5 10 கோடிலாம் கிடையாது, 15,000 20,000 கோடி கணக்குல இந்த எலக்ட்ரால் பாண்டு மூலமா அடிச்சு வச்சிருந்தாங்க இல்லைங்களா கொள்ளை. ஒரு பக்கம் எலக்ட்ரால் பாண்டு மூலமாக ஆயிரக்கணக்கான கோடி வசூல், இன்னொரு பக்கம் PM care. இந்த PM கேருக்கும் நாட்டுக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க. அது குறித்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. RTI மூலமா எவ்வளவு வசூல் ஆச்சுன்னு கேட்கணுமா? RTI போட்டு கேட்டா கூட எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கா நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கக்கூடிய personal account PM care account. ஆனால் அது குறித்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்ற ஒரு PM care மூலமாக செய்கிற வசூல். அதே மாதிரி ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. ஒரு பக்கம் எலக்ட்ரால் பாண்டு மூலமாக பிஸ்கெட் ஜேபி கட்சி செய்கிற வசூல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வேற வேற கட்சிகளுக்கு, ஏன் பிஸ்கெட் ஜேபி கட்சி கொடுத்த எலக்ட்ரால் பாண்டா கூட இருக்கட்டும், யாராவது கொடுக்குறாங்க, குறிப்பிட்ட தேதிக்குள்ள பாருங்க, தேதி போட்ட பிறகு எலக்ட்ரால் பாண்ட்ல டேட் போட்டாங்கன்னா அந்த டேட்ல இருந்து குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த எலக்ட்ரால் பாண்டை மாத்திடணும் அந்த கட்சியை சேர்ந்தவங்க. அப்படி மாற்றாத பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா தன்னாலேயே காலாவதியாகி போன அந்த எலக்ட்ரால் பாண்டோட வேல்யூ என்னவோ அந்த தொகை அப்படியே PM கேருக்கு போய் சேர்ந்துரும். இப்படி டிசைன் டிசைனா பல பக்கத்துல இருந்து சட்டத்தை இயற்றியே சட்டத்தின் மூலமாகவே கருப்பு பணத்தை அதிகாரப்பூர்வமாக ஒயிட்டா மாற்றுற அளவுக்கு உண்டான வகை வகையான கொள்ளை வசூல் செய்து கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசெல்லாம் என்னங்க பண்ணுகிறீங்க? அதை வச்சு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு 300 வண்டின்னா 3000 வண்டி கூட ஏற்பாடு பண்ண வேண்டியதானே, அன்னதானம் வாரி வழங்க வேண்டியதானே. அதை விட்டு விட்டு எதற்காக இவ்வளவு பணத்தை கோடி கோடியா ஆயிரக்கணக்கான கோடியை கொள்ளை அடிச்சு வச்சுக்கின்னு கடை கடையா போயிட்டு இதை போல அடாவடித்தனம் பண்ணி வசூல் பண்றீங்க அப்படின்னு நாங்க கேட்கலங்க. இந்துக்கள் கேட்பாங்க இல்லைங்களா, என்னையா நீங்க தான் இந்துக்களே திரண்டு வாருங்கள், ஒன்று கூடுங்கள், இந்துக்கள் ஒற்றுமையை காட்டுங்கள் நீங்க தான் கூப்பிடுறீங்க. அப்படி இந்துக்களுக்காக ஒற்றுமையா வாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த இந்துக்கள் கிட்டவே ஏன் ஏன் அடாவடித்தனம் பண்ணி இதே போல வசூல் பண்றீங்கன்ட்டு இந்துக்கள் கேட்பாங்க இல்லைங்களா. ஒரு பக்கம் நாடு முழுக்க பிஸ்கெட் ஜேபி கட்சி கிட்ட இருக்கிற ஆயிரக்கணக்கான கோடிகள் இருக்கட்டும், அது ஒரு ஓரமா. இன்னொரு பக்கம் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த கரண்ட் தமிழ்நாட்டோட மாநில தலைவர் 4 கோடியார் அவர்கள், அவர்கிட்ட இல்லாத காசா, அவர் வாரி வழங்காத காசா, அவரு பார்க்காத காசா, அவர் கொடுக்காத காசா? எவ்வளவு காசு எவ்வளவு வேணும்? எதுங்க சாமி போறதுக்கு பாதை வேணுமா? எவ்வளவு செலவாகும் சொல்லுங்க, நான் கொடுத்துறேன். எதுங்க நீங்க கொடுக்குறீங்களா? நீங்க கொடுக்குறீங்க? நோவே. யாருங்க? நம்ம நிதியமைச்சர் அம்மா தான்.
பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த, அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாங்க. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன், நான் லைட் எடுத்துக்கிறேன். பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு.
மேடம் அப்ப ப்ராப்பரா கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லா அடைச்சிருவோம் மேடம்.
பின்னாடி கோயில் கரையில
சுத்தி வேலி போட்டு ஆள் நடமாட முடியாம பண்ணணும்.
நீங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க.
ஸ்பாட் வள்ளல், பாரி வள்ளல் பாருங்க, பிளாங்க் செக்ல கையெழுத்து போட்டு கொடுத்துறாரு. வச்சுக்கோங்கப்பா, எவ்வளவு வேணுமோ சாமி போறதுக்கு பாதையை நீங்க போட்டு ஃபில் பண்ணி அமௌண்ட்டை எடுத்துக்கோங்கன்ட்டு அங்கேயே நம்ம கொடுத்துட்டா மாதிரியும் நீங்க எதுக்குங்க கொடுக்குறீங்க? CSR fund மூலமா கொடுக்குறீங்களா? நோவே, எதுக்கு நீங்க கொடுக்குறீங்க?
நீங்க அதை பத்தி யோசிக்கிறீங்க இல்ல, நீங்க என்ன நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க பணம், நீங்களும் ரொம்ப பெருமையா CSR ஏற்பாடு பண்றேன்.
நடந்துரும்.
நோவே,
அரசாங்கம் எதுக்கு இருக்கிறாங்க? ஏன் பாதை போட்டு தர மாட்டீங்களா? பாருங்க, நான் இங்க இருந்து அந்த பக்கம் போறதுக்குள்ளவே சாயங்காலம் சாமி போறதுக்கு பாதை உடனடியா ஏற்பாடு பண்ணணும். நான் வேணா உண்டியல்ல காசு போடுறேங்க. ஐயோ ஏன்பா உண்டியல்ல போடுற காசு? எங்க போடணுமோ அங்க கூட எடுத்துன்னு போயிட்டு
Even I can able to give that it was 30,000 rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
எங்க போட சொல்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். கொண்டு போயிட்டு எங்க போடுற காசு எங்க போய் சேரும்ன்றது அவங்களுக்கு தெரியும். இப்படி மாத்தி மாத்தி இந்துக்களுக்கு இவ்வளவு ஒற்றுமையாக வாரி வழங்கக்கூடிய வள்ளல், இப்படி வள்ளல் பாருங்க இந்த மாதிரி குவிஞ்சி இருக்கும்போது இந்த வள்ளல் கிட்ட எல்லாம் காசு கேட்காம எதுக்கையா கடை கடையா போயிட்டு அடாவடித்தனம் பண்ணி இந்துக்களை தொல்லை பண்ணி காசு கேட்கறீங்கன்ட்டு நாங்க கேட்கலங்க. நாங்க கேட்கவே மாட்டோம். நாங்க ஏன் கேட்க போறோம்? எங்களுக்கு வேற வேலை கிடையாதா? இந்துக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா 5 லட்சம் 10 லட்சம் கிடையாதுங்க. 5 லட்சம் 10 லட்சமே பெரிய பணம் தான். சாதாரணமா மாச சம்பளத்துல இருக்கிறவங்க டக்குன்னு அந்த 10 லட்சத்தை கண்ணாலாம் பார்க்க முடியாது ஸ்பாட்லயே மொத்தமா. இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம், சும்மா 5 லட்சம் 10 லட்சம் கிடையாதுங்க, 4 கோடி. 4 கோடி ஸ்பாட்லயே பாருங்க. பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த நபர்கள்கிட்ட கொடுத்து விடுறாரு 4 கோடி யார் அவர்கள் பாரி வள்ளல் எலெக்ஷனுக்காக. டக்குன்னு பாருங்க, போற வழியில ட்ரெயின்ல மாட்டிக்கிறாங்க. ட்ரெயின்ல மாட்டும் போது எப்படி சாதாரணமா இல்லைங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த ஐடி கார்டோட மாட்டுறாங்க. அப்படி இருந்தோம் எப்பா எனக்கும் அந்த காசுக்கு எந்த சம்பந்தமே இல்லப்பா. எந்த காசுங்க? 4 கோடி யார் அவர்கள் இல்லைங்க, அவருக்கு சொந்தமான ஹோட்டல்ல தான் நாங்க எடுத்துன்னு வந்தோம், அவரது இல்லைன்னு சொல்றாரு, அப்ப யாருதுமே இல்லைங்களா, கொடுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் பறக்கும்படி அந்த பணத்தை வந்து பறிமுதல் பண்ணி வச்சுட்டாங்க. தேர்தல்லாம் முடிஞ்சு அமைதியானதுக்கு அப்புறம் இதே பாரிவள்ளல் அந்த பணத்தை கிளைம் பண்ணி வாங்குறதுக்காக வேற ஒரு பொய்யான போலியான நபரை செட்டப் பண்ணி இந்த 4 கோடி சொந்தக்காரர் நான் தான் சொல்லி அனுப்புறாரு. அவரை விசாரிச்சதுல அந்த பணத்துக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை பிடிக்கிறாங்க. பாத்துக்கோங்க, எங்களுக்கும் அந்த பணத்துக்கு சம்பந்தமே இல்லைன்னு தேர்தல் சமயத்துல சொல்லிட்டு தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு வேற யாராவது ஒரு நபரை வச்சு எப்படியாவது அந்த காசை அபேஸ் பண்ணி வரலான்ட்டு திட்டம் தீற்று. இதை போல பாரிவள்ளல் இருக்கிற அந்த கட்சிக்குள்ள அவர்கிட்ட போயிட்டு கேட்காம எதற்காக கடகடையா போயிட்டு கேட்கணும்னு கேட்கணும் அன்னதானம் பண்றதுக்காக. இந்த வள்ளல் இன்னாள் தலைவர் ஒரு பக்கம்னா முன்னாள் தலைவர் இருக்கார் இல்லைங்களா, பிஸ்கெட் ஜேபி கட்சியோட தற்கூரி மலை, அவர்கிட்ட இல்லாத காசா, அவரு பார்க்காத காசா, அவர் வசூல் பண்ணி வாயில போட்டுக்காத காசா 10 லட்சம் ரூபாங்க. 10 லட்சம் ரூபாய், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 வருஷம் மாச சம்பளத்துல இருக்கிறவங்க 2-2.5 வருஷம் சம்பாதிக்க வேண்டிய காசை உட்கார்ந்த இடத்துல இருந்து சும்மாவே பாருங்க நண்பர்கள் மூலமாக வசூல் பண்றவங்க மாசம் மாசம் 10 லட்சம் ரூபாய். அப்ப நண்பர்கள் கிட்டே மாசம் மாசம் 10 லட்சம் ரூபாய் வருதுன்னு சொன்னா அவரை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட எவ்வளவு கிட்ட கொள்ளை அடிச்சிருப்பாரு, வசூல் பண்ணிருப்பாரு, வாயில போட்டு இருப்பாரு, சேர்த்து வச்சிருப்பாரு. அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் காசை வாங்கி 300 வண்டின்னாங்க, 30,000 வண்டி கூட வாங்கி விட வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு ஏன்பா இந்துக்களுக்காகன்னு சொல்லி இந்துக்கள் கிட்ட இருந்தே வசூல் பண்ணி அவங்க கிட்ட இருந்து அடிச்சு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஏன்பா நடத்துறீங்கன்ட்டு நாங்க கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? இந்துக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? சரி கேட்கறீங்க, எதுக்காக? இந்துக்களுக்காக. முருக பக்தர்கள் மாநாட்டை எதுக்காக நடத்துறாங்க? இந்துக்களை ஒன்று திரட்டுவதற்கு. ஒன்று திரட்டி இது வரைக்கும் பாருங்க, சிறுபான்மையினர் ஓட்டு வங்கின்னு கூட இருக்குது. ஆனா இந்துக்கள் ஓட்டு வங்கின்ட்டு வட மாநிலங்கள் பக்கம் இருக்கு, ஆனா தமிழ்நாட்டு பக்கம் நினைச்சா கூட முடியாது. இருந்தாலும் பாருங்க, அதை நாங்க நினைக்கிறதுக்கு பார்க்கணும். எப்படியாவது இந்துக்களோட வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாருங்க இந்த முருகன் என்கின்ற சாக்குல ஒரு இந்துக்களோட மாநாட்டம் நடத்துறோம். அப்படி நடத்துற மாநாட்டுல இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த இந்துக்களுக்குன்ட்டு பிஸ்கேஜேபி கட்சி தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, நாடு முழுக்க என்னத்தை செஞ்சு கீழ்ச்சாங்கன்ட்டு நாங்க கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? இந்துக்கள் கேட்டுக்கிறாங்க. ஓட்டு போடுற மனிதர்களை மனிதர்களாக பார்க்காமல் சிறுபான்மையினர் ஓட்டு பெரும்பான்மையாக இருக்கும் இந்துக்கள் ஓட்டுன்னு பிரிக்கிறாங்க இல்லைங்களா. இப்ப பாருங்க, பெட்ரோல் டீசல் விலை சிறுபான்மையினருக்கு ஒரு விலை, இந்துக்கள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பாதி விலையா? சிலிண்டர் சமையல் எரிவாயு உருளை இருக்கு இல்லைங்களா, அது மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு ஃபுல் தொகை, இந்துக்கள் அப்படின்னு சொன்னா பாதி தொகையா? இந்துக்கள் வாக்கு வங்கி 2026க்குள்ள உருவாக்குவதே எங்கள் லட்சியம்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ இந்துக்கள் அப்படின்னு சொல்லும் போது இந்த நீட் எக்ஸாம் இருக்கு இல்லைங்களா, நீட் எக்ஸாம், அந்த நீட் எக்ஸாம் இந்துக்கள் யாரும் எழுத வேண்டாமா? இந்துக்கள் அப்படின்னு சொன்ன உடனே வழக்கம் போல 12ஆம் வகுப்பு மார்க் அடிப்படையிலேயே மருத்துவ சீட்டை இந்துக்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்களா? மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு நீட்டு தேர்வுல மொத்தமாக 720 மார்க், இதை இந்துக்கள் அப்படின்னு ஐடி கார்டு ஏதாவது கொடுத்துட்டா அந்த 720 360 மார்க்கை மாத்திருவாங்களோ? இல்ல நீட்டு தேர்வு எழுத போற மாணவர்கள் நாங்க இந்துக்கள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எந்த விதமான சோதனை கெடுபிடி மூக்குத்தி உட்பட எதையுமே புடுங்காம பட்டன்லாம் அப்படியே போட்டு உள்ள போங்கப்பா நீங்க எல்லாம் இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்துருவாங்களா? அதே மாதிரி நீட்டு தேர்வு என்னப்பா நீட்டு மட்டுமா? நீட்டு தாங்க இன்றைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல பூதமாக வெடிச்சிருக்குது. அதனால பாருங்க நீட்டிலேயே நிறைய கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது. நீட்டு தேர்வு கோச்சிங் சென்டருக்கு போறாங்க இல்லைங்களா, அது இந்துக்கள்னு சொன்னா அவங்க கோச்சிங் சென்டருக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. கோச்சிங் சென்டரே வேண்டாம், வித்தவுட் கோச்சிங் இந்துக்கள் நீட் எக்ஸாம் தாராளமா போய் எழுதுங்கப்பா அப்படின்னு அலோவ் பண்ணுவாங்களா? இல்ல கோச்சிங் சென்டருக்கு போற இந்துக்கள் அவங்களுக்கு மட்டும் தனியா பாருங்க நம்ம ஜி தலைமையில தனி கோச்சிங் சென்டர் இந்துக்களுக்காக ஓபன் பண்ணி வச்சிருக்காங்களா? அங்க போயிட்டு ஃப்ரீயா கோச்சிங் எடுத்துன்னு போய் நீட் எழுதுங்கன்னு சொல்லிட்டு. இல்ல மகாராஷ்டிரா மாநிலத்துல இப்போ சமீபத்துல 3 தினங்களுக்கு முன்பாக நீட்டு தேர்வுல யார் யாரெல்லாம் கம்மியா மார்க் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பாருங்க நாங்க அதிகமா மார்க் போடுறோம், 90 லட்சம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி ஸ்கேம்ல மாட்டி சிபிஐ பிடிச்சாங்களே. இப்போ அந்த 90 லட்சம் ரூபாயில இந்துக்கள் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 45 லட்சம் ரூபாய்ப்பா, 50% ஃப்ரீ உங்களுக்கு தள்ளுபடி பண்ணிடுறோம், இந்துக்கள் இல்லைங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ராடுத்தனம் பண்றதுல கூட இந்துக்கள்னு சொன்னா 50% தள்ளுபடி பண்ணுவாங்களா? ஜிஎஸ்டி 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 இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்துக்களே திரண்டு வாருங்கள் வாக்கு வங்கியை உருவாக்குவோம்னு சொல்லக்கூடிய அந்த இந்துக்களுக்கு ஜிஎஸ்டி இல்லைங்களா? என்னப்பா நீங்க இந்துக்களா முன்னாடி சொல்லிக்க கூடாதா? நீங்க பாருங்க ஐடி எல்லாம் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, எவ்வளவு வேணா பாருங்க சம்பாதிங்க, ஆனா பாருங்க இந்துக்கள்னு ஒரே ஒரு ஐடி கார்டை மட்டும் இருந்து கொடுத்துருங்க, ஐடியில தப்பிச்சு போயிடுங்க, பிரச்சனை கிடையாதுன்னு அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்களா ஐடி வாங்காம? வாடகை வீட்டுல இருக்கிற இந்துக்கள் சொல்லிடணும் நீங்க இந்துக்கள்னு சொல்லிட்டு ஐடி கார்டை காட்டிடணும், அப்புறம் பாருங்க அவங்களுக்கு வாடகையே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரீயா விட்டுருவாங்களா? இல்ல வாடகை வீட்டுல இருக்கிற இந்துக்கள் வாடகை கட்ட வேண்டாம், அவங்களுக்கு பதிலாக நாங்க கட்டுறோம்னு சொல்லி நம்ம ஜி தலைமையில் ஏதாவது இந்துக்கள் வாடகை அறக்கட்டளைன்னு ஏற்பாடு பண்ணி வச்சு இந்துக்களுக்காக வாடகை கட்டுனாங்களா? எஜுகேஷன் லோன் இருக்கு இல்லைங்களா, இருக்குது. ஆனா அது மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு. இந்துக்கள் அப்படின்னு போய் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு லோனே கிடையாதுங்க, லோனே கிடையாதா, செக்கா கிடையாது, கேஷா நாங்க உங்களுக்கு வாரி வழங்கிடுவோம்னு சொல்லி இந்து மாணவர்கள் போயிட்டு நின்னு பேங்க்ல வாரி வழங்கிடுவாங்களோ? தங்கம் இருக்கு இல்லைங்களா, தங்கம் தங்கம் கோல்டு கோல்டு 4 வருஷத்துல கொரோனா வந்ததற்கு பிறகு 4 வருஷத்துல 4 மடங்கு ஒரு சவரனுக்கு விலை ஏறி அசுர விலையில விற்கிற அந்த கோல்டு இந்துக்கள் அப்படின்னு போய் நின்னா வெறும் 50% பாதி விலைக்கு தங்கத்தை கொடுத்துருவாங்களோ? அதே மாதிரி மக்களுக்கு தேவைப்படுகின்ற அன்றாடம் பயன்படுத்துகின்ற அத்தியாவசிய பொருட்கள், உப்புல இருந்து புளியிலிருந்து மிளகால இருந்து சக்கரையிலிருந்து பூண்டுல இருந்து புளியிலிருந்து காய்கறில இருந்து பழம் வரைக்கும் எல்லாமே பாருங்க, மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு விலை. இதே இந்துக்கள்னு சொன்னா அனைத்தும் பாதி விலை என்று பாதி விலையில கொடுப்பாங்களா? இந்துக்கள் அப்படின்னு சொன்னா எல்லாருமே இந்துக்கள் தானே. அப்ப இந்துக்கள் என்று சொன்ன உடனே சார்பாளர்களுக்கு பதிலாக கோவில்ல எல்லாரையும் பாருங்க, எல்லா இந்துக்களையும் உடனடியாக அர்ச்சகர்கள் ஆக்கிடுவாங்களா? இந்து அப்படின்னு சொன்ன உடனே வேலை வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அது பிரைவேட்டா இருக்கட்டும், முக்கியமா பாருங்க கவர்மெண்ட்ல இருக்கிற அனைத்து துறைகள், பேங்க் உட்பட சார்பாளர்கள் எல்லாம் கூட ஓரம் கட்டிட்டு இந்துன்னு சொன்ன அனைவருக்கும் சமமான சீட்டை வாரி வழங்கிடுவாங்களா? இன்னும் நிறைய இருக்கு, லிஸ்ட் எடுத்து விட்டுனே இருக்கலாம், கேள்வி கேட்டுனே இருக்கலாம், எடுத்து போட்டுனே இருக்கலாம். காணொலியில பாருங்க டைம் தான் பத்தாது, இருந்தாலும் ஒரு சிலவற்றை கேட்டிருக்கோம். இதே போல இருக்கிற எல்லாமே இந்துக்கள்னு சொன்னா அவங்களுக்குலாம் ஏதாவது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து சலுகையில கொடுப்பாங்களோ? ஏன்னா 2026 தேர்தலுக்குள்ள தமிழ்நாட்டில் எப்படியாவது இந்துக்களோட வாக்கு வங்கியை உருவாக்கணும்னு துடிக்கிறாங்க இல்லைங்களா? இந்துக்கள் வாக்கு வங்கியை இதற்கு முன்பாக பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி பண்ற வட மாநிலங்களில் உருவாக்கி என்னத்தை செஞ்சு கிழிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு உதாரணம் சாட்சி தான் பாருங்க, ஆதாரம் இந்த காணொலி. இந்த காணொலிக்குள்ள ஓடி வர மக்கள் எல்லாருமே ஏதோ பாருங்க அவர்களுக்கு பிடித்த ஒரு பெரிய ஸ்டாரோட திரைப்படம் ரிலீஸ் ஆகுது போது FDFS first day first show பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல அச்சு புடிச்சுன்னு ஓடுறாங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ரேஷன் வாங்கறதுக்கு சத்தீஸ்கர் மாநிலம் காரியாபந்தில் 3 மாதங்களுக்கு பிறகு மக்களுக்கு தேவைப்படுகின்ற அத்தியாவசிய ரேஷன் பொருட்களை கொடுக்கறாங்கன்ட்டு அதை வாங்கறதுக்கு தான் மக்கள் இதை போல ஓடுறாங்க. இப்ப அந்த பக்கம்லாம் இந்துக்களே திரண்டு வாருங்கள் வாருங்கள் என்று சிறுபான்மையினருக்கு எதிராக இந்துக்களை தூண்டிவிட்டு மதவெறியை ஏற்றி இந்துக்களோட வாக்கு வங்கியை உருவாக்கி என்ன சாதிச்சிருக்காங்க? இதுதான் பாருங்க, 3 மாதத்திற்கு பிறகு ஒரு முறை ரேஷன் பொருட்களை வழங்குற சாதனை தான் மிகப்பெரிய அளவுல பண்ணியிருக்காங்க. இதே போன்ற ஒரு சாதனையை நிகழ்த்துவதற்காகத்தான் பாருங்க இந்துக்களோட வாக்கு வங்கியை 2026 தமிழ்நாட்டில் உருவாக்கணும்னு துடியா துடிச்சுன்னு இது பாருங்க பிஸ்கேஜேபி கட்சி. அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக உறுதுணையாக இருப்பது அதிமுக கட்சி ஆளுமை. தமிழ்நாட்டில் பிஸ்கேஜேபி கட்சிக்கு என்று தனியாக எந்த ஒரு சொல்லும்படியான வாக்கு வங்கி அந்த அளவுக்கு இல்லை. அப்படி இருக்கும் போதே பாருங்க இப்பவே மிரட்டுறாங்கன்னு சொன்னா ஒருவேளை பாருங்க அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து கொண்டு உங்க 2 பேரும் சேர்ந்து அமைக்கிற கூட்டணி அரசுல இருக்கிற அந்த தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் எந்த நிலைமைக்கு போய் என்ன கெதி ஆவாங்க?
முழுசா நக்கிட்டு போயிடும்.
ஒரு காலத்துல அதிமுக கட்சி என்று சொன்னால் எப்பேற்பட்ட கட்சி, எவ்வளவு பிரபலமான கட்சி, எவ்வளவு பெரிய கட்சி. ஆனா பாருங்க, இன்றைக்கு அதிமுக கட்சி என்று சொன்னாலே அந்த ஆதி அப்படின்ற அந்த எழுத்தோட முதல் வார்த்தை அண்ணா திராவிட கிடையாதுங்க. இப்போதைக்கு பாருங்க, அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஊருக்குள்ள ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு முழுக்க விமர்சனம் பண்ற அளவுக்கு அதிமுக கட்சியை கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னா அப்ப இந்த கட்சி எந்த லெவல்ல இருந்து எந்த லெவலுக்கு இறங்கிக்கிட்டு நீங்களே பாத்துக்கோங்க. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பக்தி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறித்து முக்கியமா பாருங்க, அதிமுக கட்சியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா நீங்க உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.